Hi friends, welcome to kathaigalinulagam channel. நம்ம இப்போ பார்க்க போகிற ஸ்டோரி நேம் வறுமையிலும் நேர்மை. ஒரு ஊரில் சில வருஷங்களாக மழையே பெய்யலையாம். மழை பெய்யாத காரணத்தினால ஊர் மக்கள் ரொம்ப பஞ்சத்தாலையும் வறுமையிலையும் பசிலையும் வாடி இருந்தாங்களாம். ஒரு நல்ல மனசுள்ள ஒரு பணக்கார ஒருத்தவங்கள்ட்ட ஊர் மக்கள் அனைவரும் சென்று, நாங்கள் பசியிலையும் வறுமையிலையும் இருக்கோம், எங்கள் குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாங்களாம். குழந்தைகளுக்குன்னு கேட்டதுமே இலகிய மனசுள்ள அவங்க, இந்த ஊரில் குழந்தைகள் யாருமே பசியில் வாடக்கூடாது, நான் தினமும் ஒரு கொழுக்கட்டை கிடைக்குமாறு செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாளிகைக்கு போய் தனது வேலையாட்களை அழைத்து, இந்த ஊரில் மொத்தம் எத்தனை குழந்தைகள் இருக்காங்களோ அத்தனை கொழுக்கட்டையை ஒரு கூடையில் வைத்து வெளியே வைத்து விடுங்கள் என்று சொன்னதுமே வேலைக்காரர்களும் அதே போல் செய்தார்கள். அங்கே காத்துட்டு இருந்த சிறுவர்கள் சிறுமியர்கள் முன்னாடி கூடைய வேலைக்காரர்கள் வச்சதுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு கொழுக்கட்டையை எடுத்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக பொறுத்திருந்து கடைசியாக மீதம் இருக்கிற ஒரு சிறிய கொழுக்கட்டையை எடுத்துட்டு சந்தோஷமா போனாலாம். இதை எல்லாத்தையுமே அந்த பணக்காரர் பார்த்துட்டு இருந்தாராம். இப்படியே தான் தினமும் நடந்துட்டு இருந்துச்சாம். அஞ்சாவது நாளும் அப்படியே நடந்ததாம். மீதம் இருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்துட்டு அந்த சிறுமி வீட்டுக்கு போனாலாம். சாப்பிடுவதற்காக அந்த கொழுக்கட்டையை பிட்டதுமே அந்த கொழுக்கட்டைக்குள்ளிருந்து ஒரு தங்க காசு கீழே விழுந்துச்சாம். அந்த தங்க காசை எடுத்து அந்த சிறுமி தன்னோட அம்மா கிட்ட, அம்மா இது கொழுக்கட்டைக்குள்ளே இருந்துச்சு, இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி காட்டினதுமே, இது தங்க காசு இளவேணி, இது எப்படி கொழுக்கட்டைக்குள்ளே வந்துச்சு, நீ கொழுக்கட்டை கொடுத்தவரிடமே இதை கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னதுமே அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு அந்த பணக்காரரின் வீட்டுக்கு இளவேணி போய், ஐயா இந்த தங்க காசு கொழுக்கட்டைக்குள்ளே இருந்துச்சு, இதை வாங்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா. அதற்கு அந்த பணக்காரர், மகளே உன் நேர்மைக்கும் உன் பொறுமைக்கும் உன் நல்ல பண்புகளுக்கும் நான் கொடுத்த பரிசு தான் அது, நீ மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதற்பின் இளவேணி அந்த ஐயாவிடம் நன்றி சொல்லிவிட்டு துள்ளி குதித்தபடி வீட்டிற்கு சென்றாள். நடந்ததை தன் அம்மாவிடம் சொன்னால் இளவேணியின் அம்மாவும் மகிழ்ச்சி அடைந்தார். The moral of the story, நேர்மை நன்மையே தரும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and please subscribe our channel. Tata.